Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் என்னாலே நம்ம நினைவுக்கு வருவது சகோதரரை குறிக்கக்கூடிய கிரகம். நிலம், வீடு, வண்டி இதெல்லாம், அதாவது இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னா அந்த செவ்வாயை குறிக்கும். விளையாட்டுத் துறையில் ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். ஒரு மருத்துவர் ஆகணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள், சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய அனைத்து விதமான துறைகள், அதிகாரத்துக்கு செல்லணும், ஒரு மருத்துவர் ஆகணும், இதெல்லாம் அந்த செவ்வாய். அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் மகரத்தில் உச்சமடைய போகுது. அதுல 39 நாட்கள் இருந்து பலனை தரப்போகுது. அதாவது 16/1/2026 23/2/2026 வரை அந்த செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமடைந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணி பலனை தரப்போகிறார். அப்போ 12 ராசிக்கும் என்ன பலனுங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது மகர மனையில் உச்ச பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய செவ்வாயால, அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா 16/1/2026 23/2/2026 வரை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த 39 நாட்கள் மகர மனையில உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போகுது. இந்த கடகத்துக்கு செவ்வாய் யாரு அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் கடகராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இருக்கக்கூடிய 9 கிரகங்கள்ல அதிகமான யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் இந்த 39 நாட்கள் மகரத்துல உச்சமாக வலிமையாக இருந்து பலனை கொடுக்க போகுது. அப்ப ராஜ யோகம் கிடைக்க போகுது, நல்ல நல்ல குட் நியூஸ் கிடைக்க போகுதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது இந்த கடகராசி என்பர்கள். அப்ப ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது என்ன நடக்கும்? பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம்.
அப்போ உங்க பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், உங்க முன்னோர் சேர்ந்த விஷயங்கள், உங்களுடைய கடவுளினுடைய அனுகிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறுகிறது. அப்ப அதிர்ஷ்டம் கொடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப நல்ல அதிர்ஷ்டங்கள், நல்ல பதவிகள், அஞ்சாம் இடம் என்பது பதவியும் குறிக்கும், பதவியும் கிடைக்கப் போகிறது, அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப காதலில் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. தகப்பன் தாய் தந்தையினுடைய அனுமதியோட ஆசீர்வாதத்தோட ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமையப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஐந்துங்கிறது காதல், ஏழுங்கிறது திருமணம். ஐந்துக்குரியவன் ஏழுல இருக்கா. அப்ப நிறைய கடகராசி என்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. திருமணத்துக்கு இருந்து வந்த தடைகள் விலகப் போகிறது. திருமணத்துக்காக ரொம்ப முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்போ அப்படியே லைட்டா டச் பண்ண போது உங்களுக்கு கிடைச்சிரும், டக்குன்னு முடிஞ்சிரும். தடை, தாமதம், பிரச்சனை அத்தனையும் விலகப் போகுதுன்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அப்ப திருமண பந்தங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் வலிமையாக இருக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கடகராசி என்பவர்கள் தொழிலில் கூட பெரிய முன்னேற்றம் இல்லாத தன்மை இருந்திருக்கும். ஒரு 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள், நிறைய என்ன சொல்றது, ஒரு வலிகள், வேதனைகள், ஒரு இடைஞ்சல்கள், குழப்பங்கள், இதெல்லாம் இப்பெல்லாம் முற்று பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த 10ஆம் அதிபதி தான் செவ்வாய், அவர் உச்சபலம் பெறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம், குறைஞ்சது ஒரு 1.5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ உச்ச வலிமை பெறப்போகுது. அப்ப 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நேரா 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழிலில் தான் மாற்றத்தை கொடுக்கும், தொழிலில் ஒரு சேஞ்சஸ் கொடுக்க போகுது, வேலையில் ஒரு மாற்றம் கிடைக்க போகிறது, வேலையில் இடமாற்றம், ப்ரமோஷன், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்கல சார், நான் நல்லா உழைச்சேன் சார், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை, உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் இப்போ அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நான் ஒரு பிஸ்னஸில் இருந்தேன் சார், பிஸ்னஸில் பெரிய வளர்ச்சியை கொடுக்கல சார், அப்படியே கடனாக தான் இருக்குது சார், இந்த கடனாகவே இருக்குது, கடனை கட்டிக்கொண்டே இருக்கிறேன், கடனிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு கூட கண்ணுக்கு தெரியல, இப்போ கண்ணுக்கு தெரியும். கடனிலிருந்து மீண்டு வரக்கூடிய அல்லது கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். நிறைய பேர் வெளியில் வருவீங்க, நிறைய பேர் கடனை அடைப்பீங்க, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உண்டு. அதுவும் பர்டிகுலராக தொழில், வேலை, வியாபாரம் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த கடகராசி அன்பர்கள். அதிலும் குறிப்பாக இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா, அதாவது 16/1/2026 குறிப்பாக சொல்ல போனால் 28/1/2026 வரை உத்திராட நட்சத்திரத்தில் டிராவல் பண்றார். அந்த உத்திராடம்ங்கிறது சூரியன், சூரியனுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம். அந்த சூரியனுங்கிறது இந்த கடகத்துக்கு ரெண்டாம் அதிபதி, குடும்பாதிபதி, தனாதிபதி, வாக்காதிபதி. அந்த சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் தனவரவை பெற்று நிச்சயமாக கொடுக்கும். தனவரவு அந்த காலகட்டம் பணம் பொருளாதார உயர்வு கொடுத்தே தீரணும், வேற வழியே இல்லை. அப்போ பொருளாதார உயர்வை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய, சூரியனைப் போல இருக்கக்கூடிய, தந்தையால் நன்மை, தந்தையால் உங்களுக்கும் உங்களால் தந்தைக்கும் நன்மை தரக்கூடிய, அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலம் ஆதரவை பெறக்கூடிய, அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடக்கூடிய, ப்ரொமோஷனை எக்ஸ்பெக்டேஷன் ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய, இதெல்லாமே சூப்பராக இருக்க போகுது இந்த காலகட்டம். அதாவது இரண்டு ஆளுமை கிரகங்கள், செவ்வாய்ங்கிறது ஒரு ஆளுமை, உச்சபலமோடு இருக்கு, அது சூரிய நட்சத்திரத்தில் இருக்கு. சூரியன் சொல்ல வேண்டியதில்லை, ஆளுமை தான், ஒளி கிரகம். அப்போ ஒளியாக இருக்கக்கூடிய, அப்போ அந்த ஆளுமை தன்மைங்கிறது இந்த காலகட்டம் இருக்கும். அரசாங்க வேலைக்கு போகணும், அரசாங்க வேலை கண்டிப்பாக நிச்சயமாக போகணும், அதுக்காக படிக்கணும், அரசியல்வாதிகளாக மாறணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரசியல் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் அந்த காலகட்டம் உண்டுன்னு சொல்லுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய சொந்த, அதாவது என்னன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ? 29/1/2026 14/2/2026 வரை திருவோணம் அப்படின்னா சந்திரன் உங்க ராசி அதிபதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்ப அந்த செவ்வாய் பகவான் நேரா உங்க ராசியை பார்க்குது. அப்பதான் உங்க எண்ணங்கள் அத்தனை ஈடேறும், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும், நான் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டிசிஷன் மேக்கிங், அந்த ப்ராப்பராக எஸ் எடுக்கணும், தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தன்மை, ஸ்ட்ராங்காக தைரியமாக நிற்கக்கூடிய தன்மை, எதிலும் துணிச்சலோடு இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நினச்சிட்டிங்கன்னா நடக்கும். மனசில் மட்டும் சந்திரன் மனதில் உள்ளுக்குள்ளே போட்டிங்கன்னா ஜெயித்தாச்சு, வெற்றி பெறக்கூடிய தன்மை. அப்போது உங்கள் மனதில் ரொம்ப நாளாக என்ன செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களோ அதையெல்லாம் செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அந்த பிரபஞ்சம் அந்த நேரத்தில் உங்களுக்கு காமிக்கும். அதை கரெக்டாக கெட்டியாக பிடிச்சுக்கிட்டீங்கன்னா சூப்பர். இந்த காலகட்டத்தில் தான் நிறைய பேர் வந்து கணவன் சார்ந்த விஷயங்கள், மனைவி சார்ந்த விஷயங்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அல்லது கூட்டு தொழிலில் போகிறது, அல்லது ஒரு அங்கீகாரம், சமூகத்திற்கு ஒரு சேவைகளை செய்வது, தன்னை ஒரு பெரிய மனிதராக நிலைநிறுத்தி கொள்வது, இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக அமைய போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு அற்புதமான ஒரு யோகமான காலகட்டம் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய காலகட்டம், அதாவது 15/2/2026 பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். சுயசாரம் அப்படின்னு சொல்லுவேன், அவிட்ட நட்சத்திரத்தில். அப்போது வலிமை ஏற்கனவே செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கு. அந்த உச்சபலத்தோட தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது கூடுதல் பலம், அப்போ வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ இடம் சார்ந்த விஷயம், நிலம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள், விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் அபிவிருத்தி, வெளிநாட்டில் தன்மைகள், ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது, தொழிலை மாற்றுறது, வியாபாரத்தில் லாபத்தை அனுபவிப்பது, ஸோ ஒரு நல்ல சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதுதான் இருக்கும். அப்போதான் செவ்வாய் பலப்படுகிறார், நினைச்சது நடக்கும். பொக்கிஷமான ஒரு காலகட்டம் அந்த காலகட்டம். ஸோ நினைத்தது நடக்கக்கூடிய காலகட்டம். எதெல்லாம் செயல்படுத்தணும்னா டிக் டிக் டிக்கு, நினைச்சது success, okay okay okay. So இந்த காலகட்டத்தை இந்த கடகராசி என்பவர்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அது புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு குரு பாக்யாதிபதி. அப்ப கடகராசியில புனர்பூச நட்சத்திரங்களுக்கு சூப்பர், அருமையோ அருமை. வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் சூப்பராக கொடுக்கும். நல்ல மதிப்பெண்ணை எடுக்கலாம், படிப்புல நல்ல ஆர்வம் கொடுக்கும்.
பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் சனி போய் 9 தான் இருக்கார். அப்போ பூச நட்சத்திரம் பிறந்தவர்களாக இருந்தாலும் நல்லது நடக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம், கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயங்கள், அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங், ஸோ இந்த மாதிரி துறைகளில் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் இந்த கடகராசி என்பவர்கள் அமோகமான வசதிகள், வாய்ப்புகள், அதாவது ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2026 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு. இந்த 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.